ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, நினைச்சது ஒண்ணுமே நடக்கல சாமி. என்னென்னமோ பண்ணி பார்க்கறேன் சாமி, ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே புரியல. என்னதான் சாய சாமி, ஏதோ வழி சொல்லுங்க சாமி, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படா உத்திரட்டாதி வரும்னு காத்துட்டு இருக்கேன். அப்பாரா போய் பாருங்க, காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதான் நீங்க ஆரம்பிச்சு சொல்றீங்க உத்திரட்டாதியை பத்தி. நீங்க என்ன செய்றீங்க? ரோகிணியை கையில் எடுங்க. நீங்க பார்க்கும்போது ரோகிணியா கை தட்டுங்க, இன்னைக்கு ஜெயிச்சிட்டீங்க. ஒரு அப்ளிகேஷன் போடுங்க, பொண்ணு பார்க்க போங்க. ரோகிணில பொண்ணு பார்த்தா கன்ஃபார்ம். ரோகிணில மாப்பிள்ளை பார்த்தா அந்த மாப்பிள்ளை நீங்க ஆயிரத்தி எட்டு மாப்பிள்ளை பாருங்க, அது கன்ஃபார்ம். ரோகிணி சும்மா இல்லை, எங்கேயோ கொண்டு போய்விடும். அது ஒரு சூப்பர் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நாவல் மரம் நடணும். திருவானைக்கோவல் அகிலாண்டேஸ்வரி படத்தை பாக்கெட்ல வச்சுக்கணும். பக்கம் நாவல் இலை ரெண்டையும் லேமினேஷன் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்காங்க. தனியா போக முடியாது, யாராவது வேணும். போன தானங்க மதிப்பாங்க. அந்த உலகமே அதாங்க. ஒரு கை ஓசை ஆகுது இல்லையா, ரெண்டு பேரும் ஒரு தட்டம் தான் ஓசை. அப்ப ஜெயிக்கணும் இல்லையா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? யாரோ கூட்டிட்டு போகணும் இல்லையா? ஏன் உங்க வீட்டிலே இருக்காங்க, ஏன் பக்கத்துல இருக்காங்க, ஏன் உங்க சொந்தக்காரா இருக்காங்க, ரொம்ப பக்கத்துல இருக்காங்க. யாருன்னு சொல்றீங்களா? ராமச்சந்திரன், வாசுதேவன், மகாதேவன், இந்த மாதிரி உங்க பக்கத்துல இருக்க கண்டிப்பா பசுமாடு வைப்பாங்க. இல்ல உங்க வீட்டுக்கு பசுமாடு கண்டிப்பா வரும், உங்க வீட்டுக்கு வரும். ஒரு வாழைப்பழம் வாங்குறதுக்கோ இல்ல கஞ்சி தண்ணி குடிக்கிறதுக்கோ தயவு செய்து பசுமாட்டுக்கு பழைய கஞ்சி ஊத்திடாதீங்க, ஊற்றக்கூடாது. சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அது ஒரு மாதா, அது ஒரு கோமாதா. அதுக்கு வாழைப்பழம் கொடுங்க, அதுக்கு கீரைகள் கொடுங்க, உங்களுக்கு இஷ்டத்தை எல்லாம் கொடுங்க. அது நல்ல பொருளாக இருக்கணும், நீங்கள் யூஸ் பண்ண பொருளை கொடுக்கக்கூடாது. அப்போது அந்த நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த இலையை பச்சிட்டீங்க, வச்சுக்கிட்டீங்க. அப்போ இந்த வீட்டில் பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, இவங்களை யாராவது கண்டிப்பாக இருப்பாங்க.
உங்களுக்குலாம் பசும்பால் ரொம்ப கைச்சி பக்கத்தில் கிடைக்கும், எல்லாரும் கிடைக்காது பசும்பால், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ யாரா உங்களை கூட்டிகிட்டு போங்க, அந்த காரியம் வெற்றி. நீங்களும் உங்கள் குழப்பத்துக்கும் உங்களுடைய ஒரு எதிர்பார்ப்புக்கும் ஒரு தேடலுக்கும் உங்களுக்கு விட கிடைச்சிச்சு, நீங்களும் ஜெயிச்சிட்டீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.